யாழ்ப்பாணத்துக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எப்போதுமே வந்து நான் எங்கே எந்த ஊருக்கு போனாலும் கனடா யூரோப் ஆஸ்திரேலியா எங்கே போனாலும் ஈழத்தமிழர்கள் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் அது தனி அது இங்கேருந்து தானே முளைக்கிறது அது அது யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது அது இன்னும் அதிகமாக எனக்கு ஃபீல் ஆகுது அந்த அன்பு வந்ததுலேருந்து எனக்கு அன்பு மட்டும் கிடச்சிட்டு இருக்கு இதுக்கு நான் எப்படி திருப்பி உங்களுக்கு நன்றி போகிறேன்னு நினைக்க தெரியல இந்த நிகழ்ச்சியை பொறுத்த அளவுக்கு இது வந்து இந்த மெடிசின் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து ஒரு பஸ் வாங்கிறதுக்கு அதுதான் நாங்கள் நிதி கரெக்டாக நாங்கள் ப்ரோக்ராம் செய்கிறோம் நாளைக்கு இந்த ப்ரோக்ராம் அஃப்கோர்ஸ் நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எல்லாம் பாடுவோம் நான் பாடின பாட்டு மற்றவங்க பாடின பாட்டு ஷர்மியா இருக்கா என்னோடய என் பொண்ணு அப்புறம் அக்ஷயா ஜீவன் சரிகம்மா பாடல்கள் இவங்க ரெண்டு பேர் அப்புறம் நம்ம யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கிள்புஷாவும் பாடுறாங்க ஸோ என்னோடய பேண்டு வந்திருக்கு ரொம்ப நல்ல டிசிஷன்ஸ் ஸோ நாளைக்கு ரொம்ப நல்ல ஒரு இசை நிகழ்ச்சி போகிறது ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த நோக்கம் வந்து இந்த பஸ் வாங்க சுற்றி இந்த இலவசமாக அதை வந்து ஃப்ரீயாக இந்த மியூசிக் கன்சர்ட்டில் நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எனக்கு காரணம் என்ன எதுக்கு நீங்கள் இதுக்கு காசு கூட வாங்காமல் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண அது ஏன்னா அது அது மாதிரி ஒரு ஒரு காசு ஏதாவது ஒன்று பண்ணணுமே இப்போ வாழ்க்கையில் அப்பப்போ கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் காசு கண்டு இருந்தாச்சுன்னா அது அது சரி கிடையாது அண்ட் இது வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர் அவர் மூலமாக தான் வந்து இந்த இதில் இந்த ஐடியாவே வந்தது எனக்கு எங்கிட்ட மகாதேவன் இங்கே அவர் தான் என்னை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவர் அவர் நிறைய சேரிட்டி பண்ணுற ஒரு மனிதர் நிறைய சேரிட்டி பண்ணுவார் அவருக்கு நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன் ஸோ அவர் இது சொல்லும்போது கண்டிப்பாக ஓகேன்னு தான் அது ஆர்ம பேச்சே கிடையாது அவர் சொல்லும்போது அது கரெக்டாக இருக்கும் அதுவும் யாழ்ப்பாணங்கும் போது எனக்கு ரொம்ப கண்டிப்பா யாழ்ப்பாணத்தினுடைய உணவு வரவேற்பு வரவேற்பு தான் ரொம்ப அப்படியே மனசை வச்சது அவ்வளவு சந்தோஷம் குறிப்பா வந்து தென்னிந்திய தொலைக்காட்சிகளை வந்து குறிப்பா வந்து இப்போ இலங்கையில் உள்ள கலைஞர்களுக்கு வந்து வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது இந்த வாய்ப்புகளை தாண்டி அவர்கள் திரை உலகில் பயணிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து மிகக் குறைவாக தான் இருக்குது அது இலங்கை மட்டும் இல்லை மற்ற அங்கே இருக்கப்பட்ட இந்தியாவில் இருக்கப்பட்ட சிங்கர்ஸுக்கும் பெருசாக எந்த வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்க தெரியாது இப்போ என் பொண்ணு இருக்கா இப்போ சமீபத்தில் எதுவும் மாமன் ஒரு படத்தில் பாடினா அவ்வளோதான் அது ஒரு சின்ன ஒரு போர்ஷன் பாடுனா அவ்வளோதான் டேலண்ட்டுங்கிறது மட்டும் போராது இப்போ இப்போது நான் நாங்கள்லாம் பாடிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு திரைப்படத்தில் ஐந்து பாடல் ஆறு பாடல் எல்லாமே ஹிட் ஆகும் எல்லாமே ஒரு ஒரு பாட்டு பிக்சரைஸ் ஆகும் எல்லாம் ஆகும் இப்போ அப்படி இல்லை அதனால் ஆனால் திறமைசாலியான சிங்கர்ஸ் வந்துட்டு தான் இருக்காங்க அவங்களுக்கு வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்குது அது மட்டும் இல்லை இன்னைக்கு வந்து சிங்கர்ஸ் வந்து பாட பாடகர்கள் பாடகர்கள் எல்லாருமே வந்து மேடை நிகழ்ச்சிகளில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க அது ஒரு வருமானத்தை தாண்டி ஒரு ஒரு திருப்தி கொடுக்குற விஷயம் அதுதான் அதுதான் நான் பார்க்குறேன் அதனால் ஒரு ஒரு காலகட்டமும் ஒரு மாதிரி ஸோ இங்குள்ள கலைஞர்களுக்கு நீங்கள் சொல்லுற என்னங்க இங்கேயிருந்த கலைஞர்களுக்கு இப்போ அவர்களுக்கு நீங்கள் சொல்கிறேன்னு எந்த விதத்தில் வந்து வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ளலாம் இப்போ போதெல்லாம் நல்லா நல்லாவே பாடுறாங்க எல்லோரும் நல்லா பாடுறாங்க இப்போது இப்போ சரிகம சரிகமப்பால் வந்து இந்த சீசனில் சவேசன் வந்துருக்கார் ரொம்ப அழகாக பாடுறார் ரொம்ப இந்த மாதிரி பாட்டு போனோன்னா ஃபைனல் வரையும் போயிடுவார் இந்த மாதிரி ஆனால் மற்றவங்களும் நல்லா பாடுறாங்க அதனால அது ஆனால் ஃபைனல் போகிறது நல்ல தகு அவருக்கு தகுதி இருக்கு இது அந்த இன்னொரு பொண்ணு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தரங்கணி அவளும் நல்ல பாடுறா நல்ல தர்மசாலி நான் சபேசனுக்கு என்ன ஒரு கணக்கு இருக்குறா கேளுங்க எதாவது கேள்வி இருக்கானா சொல்லுங்க இங்கே இருக்கிற கலை இன்னைக்கு காலையில் கூட யாரோ கேட்டாங்க இந்த மாதிரி ஒரு இங்கே உள்ள கலைஞர்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லை இப்போ தென்னிந்தியாவில் இருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லை இங்கே எஜுகேஷன் மியூசிக் எஜுகேஷன் அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது இருந்தாச்சுன்னா என்னோட ஃபுல் சப்போர்ட் இருக்கும் அதுக்கு சார் நீங்கள் தான் சொல்ல வேண்டிய என்னுடைய வைத்தியர்கள் மருத்துவ மாணவர்கள் நிறுவன வைத்தியர்கள் சமூகத்தோடு சேர்ந்து வேலை செய்வாங்க என்பதை என்னுடைய பீடத்தின் ஒரு முக்கியமான குறிக்கோள் அந்த வகையில் அவர்களுக்குரிய அந்த வேலையில் ஈடுபடுவதற்கு இன்றைக்கும் ஒரு எனக்கு ஒரு ரிக்வஸ்ட் வந்திருக்கு இப்பொழுது நாங்கள் தொலைநியில் ஒரு கேன்சர் ஸ்பீங் ப்ரோக்ராம் தொடங்கி இருக்கிறாங்க இப்போ அதுக்கு மருத்துவமான புள்ளாமல் போய் செய்கிறதுக்கு போக்குவரத்து வசதியை செய்தது எங்களுக்கு இப்போ இந்த பாஸ் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலக வாங்கிய வாங்கியின உதவியில் ஒரு பஸ் கிடைத்தது அது இப்பொழுது உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் ஆகிவிட்டது எனவே இவ்வாறான வேலையில் அவர்களை ஈடுபடுத்துவது எங்களுக்கு பெரிய ஒரு ஃபஸ்ட் என்று கருத்த பொழுது எனக்கு மிஸ்டர் மகாதேவன் என்றவர் அவர் ஒரு ஒரு முகாமைத்துவ விரிவாளராக இருந்து அவர் ஒரு மிகவும் வெற்றிகரமான ஒரு பிஸ்னஸ் ஆனால் அவர் நுரைய சேரிட்டி எனக்கு அப்படி தெரிய வந்தேன்னா அவர் இங்கே வந்து என்னுடைய சிறுநீரக நோயாளர்களுக்கு அவர்களுக்கு அந்த டயாலிசிஸ் டேலி டயாலிசிஸ் யூனிட் போன வருஷம் தந்திருந்தேன் இந்த வருடம் வேறு இன்னும் கூட்ட உதவி செய்வதற்கு தான் என்னோட தொடர்பில் இருந்தவர் அப்போ நான் இந்த விடயத்தை கூட்டிய பொழுது அவர் ஏற்கனவே கதைத்திருந்தவர் முக்கியமாக திரு சீனிவாஸ் அவர்கள் அவருடைய நெருங்கிய நண்பர் அவரை வச்சு நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்வோம் என்று கேட்டிருந்தேன் இப்பொழுது தான் நாங்கள் எங்களுக்கு ஒரு வருஷமாக நாங்கள் கதைக்கு இன்றைக்கு அது எங்களுக்கு கைகூடி எதிர்காலத்திலையும் நான் நிற்கின்றேன் வாரண விடயங்களை கூடுதலாக நீங்கள் மாதிரி உள்ளூர்லேயும் இந்த டலன்ஸ் இருக்குது அந்த டலென்ட்ஸை நாங்கள் அப்படி வளர்த்துருக்கிறது இருக்கிறது இன்றைக்கு அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ப்ரோக்ராமில் செஞ்சிருக்கிறோம் எங்களுடைய மாணவர்கள் செய்கிறத திரு ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இருந்து பார்க்குறதுக்கு அப்போ அந்த அது ஒரு ஒரு உற்சாகமாக இருக்கும் மாணவர்கள் எனவே இந்த விஷயத்தை நீங்கள் At the same time, like you, the